அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலின் பொழுது தாசில்தாரை தாக்கியதாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி உள்ளிட்ட அனைவரையும் விடுதலை செய்து மாவட்ட முதன்மை நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பதினொன்றில் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதாக புகார் வந்தது. அப்போதைய மேலூர் தேர்தல் அதிகாரியும் வட்டாட்சியருமான காளிமுத்து மற்றும் தேர்தல் அலுவலர்கள் அங்கு சென்று வீடியோ எடுத்த பொழுது அழகிரி தரப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்து தன்னை அடித்து உதைத்ததாக காளிமுத்து கீழவளவு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து மு க அழகிரி மற்றும் முன்னாள் துணை மேயர் மன்னன், திமுக நிர்வாகிகள் ரகுபதி, திருஞானம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு பேர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை மேலூர் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் மதுரை மாவட்ட முதலாவது நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு தொடர்பாக இருபதற்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த வழக்கில் வெள்ளிக்கிழமை தீர்ப்பு அளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மு க அழகிரி, மதுரை துணை மேயர் மன்னன் மற்றும் திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ரகுபதி, திருஞானம், செந்தில் உள்ளிட்ட பதினேழு பேர் நேரில் ஆஜராகினர். இந்த வழக்கில் தீர்ப்பளித்த மாவட்ட முதன்மை நடுவர் நீதிமன்ற நீதிபதி முத்துலட்சுமி வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டார். மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் இந்திய கடற்படைக்கு ஒன்பது கடல்சார் கண்காணிப்பு விமானங்களையும் இந்திய கடலோர காவல் படைக்கு ஆறு கடல் ரோந்து விமானங்களையும் வாங்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கின்றது. இந்தியாவில் ஏர்பஸ் மற்றும் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் நிறுவனங்கள் இணைந்து சி டூ நைன்டி ஃபைவ் ரக போக்குவரத்து விமான மாதிரியில் பதினைந்து கடல்சார் கண்காணிப்பு மற்றும் கடல்சார் ரோந்து விமானங்கள் தயாரிக்கப்பட இருக்கின்றன. மத்திய அரசின் மேக் இன் இந்தியா பிரச்சாரத்திற்கு ஏற்ப தேசிய பாதுகாப்பு தேவைகளை உள்நாட்டு உற்பத்தி நிறுவனங்கள் மூலம் இருபத்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ஒன்பது கடல்சார் கண்காணிப்பு விமானங்கள் மற்றும் ஆறு கடல் ரோந்து விமானங்கள் தயாரிக்கப்படுகின்றன. பாதுகாப்பு அமைச்சகம் பாதுகாப்பு தேவைகளுக்கான உள்ளூர் தயாரிப்புகளுக்கு விரைவாக திட்டங்களுக்கு அனுமதி மற்றும் போதுமான நிதி பங்கீட்டையும் கொடுக்கிறது. இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படைகளுக்கு இந்த கூடுதல் கண்காணிப்பு விமானங்கள் மற்றும் கடல் ரோந்து விமானங்கள் மூலம் கடலோர ரோந்து, உளவு மற்றும் கண்காணிப்பிற்கான திறன் மேம்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
தோடர்கள் நவீனத்தை நோக்கி முன்னேறினாலும் தங்களது பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை கைவிடாதது மகிழ்ச்சி அளிக்கிறது என ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மூன்று நாள் பயணமாக நீலகிரி மாவட்டம் உதகை சென்றுள்ளார். உதகை ராஜ்பவன் மாளிகையில் தங்கியுள்ள அவர் தோடரின மக்களின் தலைமை மாந்தமான முத்தநாடு மந்துவுக்கு சென்றார். அவரை தோடரின மக்கள் தலைவர் மந்தயேஷ் குட்டன் வரவேற்றார். பின்னர் அவர் அங்குள்ள தோடர் மக்களின் குலதெய்வ கோவிலான மூன்போ மற்றும் ஓடையால் வாவ் கோவில்களில் வழிபட்டார். ஆளுநர் ரவி மற்றும் அவரது மனைவி அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த தோடர் மக்களின் கைவினைப் பொருட்களை பார்வையிட்டனர். பிறகு தோடரின மக்களின் பாரம்பரிய நடனத்தை கண்டு ரசித்தனர். ஆளுநர் ரவி தோடர் மக்களுடன் கைகோர்த்து பாரம்பரிய நடனமாடினார். அவர்கள் மத்தியில் பேசிய ஆளுநர் ரவி, தோடர்கள் நவீனத்தை நோக்கி முன்னேறினாலும் தங்களது பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை கைவிடாதது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுதான் இந்தியா. மக்கள் வளர்ச்சி அடைந்தாலும் தங்களது அடிப்படையை விட்டுவிடக்கூடாது. தோடரின மக்களின் கிராமங்கள் மற்றும் மக்களின் வாழ்க்கை முறை குறித்த புகைப்படங்களை பார்வையிட்ட போது இங்கு வர வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கியது. அதன் அடிப்படையில் இங்கு வந்து உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களின் கோவில்களை பார்வையிட்டதை புனித யாத்திரையாக கருதுகிறேன். என்னையும் எனது மனைவியையும் நீங்கள் உபசரித்ததை எனது பாக்கியமாக கருதுகிறேன் என ஆளுநர் ரவி பேசினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் விசிகவினர் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட விவகாரத்தில் அஜாக்கிரதையாக இருந்ததாக மூன்று காவலர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே மழையூரில் நேற்று முன்தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பட்டியலின மாணவர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்ய கோரி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் மண்டல செயலாளர் சிவகுமார், வடக்கு மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டம் முடிந்து நிர்வாகிகள் மட்டும் அந்த பகுதியில் நின்று பேசிக் கொண்டிருந்த பொழுது அப்பகுதி மாடி கட்டிடத்தில் இருந்து பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. இதில் அங்கு பேசிக் கொண்டிருந்த இளமதி அசோகனின் சேலையில் தீப்பிடித்தது. இதைத் தொடர்ந்து பெட்ரோல் குண்டு வீசிய குற்றவாளிகளை கைது செய்ய கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மழையூரில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய மறியல் நள்ளிரவு ஒரு மணி வரை நீடித்தது. பின்னர் புதுக்கோட்டை உதவி கலெக்டர் ஐஸ்வர்யா நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரிடம் விசிகவினர் புகார் கொடுத்தனர். இந்நிலையில் காவலர்களின் அலட்சியத்தால் தான் இந்த சம்பவம் நடந்ததாக கூறி மழையூர் தனிப்பிரிவு காவலர் முருகேசன், எஸ்பி அலுவலகத்தில் பணியாற்றும் காவலர்கள் அன்பு மற்றும் அன்புராஜா ஆகிய மூன்று பேரை அதிரடியாக ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்து எஸ்பி வந்திதா பாண்டே உத்தரவிட்டுள்ளார்.
தமிழகத்திற்கு மத்திய அரசு குறைவான வரி பகிர்வை வழங்குவதாக திமுகவினர் குற்றம் சாட்டி வரும் நிலையில் தமிழகத்திற்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் வளர்ச்சியில் பிரதமர் மோடி அக்கறை கொண்டுள்ளார். அவர் தலைமையிலான கடந்த ஒன்பது ஆண்டுகால ஆட்சியில் தமிழகத்தில் விமான நிலைய விரிவாக்கம், துறைமுகங்கள் மற்றும் நெடுஞ்சாலை பணிகள் என சுமார் பத்து லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கூட மற்ற மாநிலங்களை விட தமிழகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் அதிக ஸ்மார்ட் சிட்டிகளை உருவாக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்குவதில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டி வரும் நிலையில் மற்ற மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதியுடன் ஒப்பீடு செய்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை ஒன்றை வெளியிட வேண்டும் என்று அண்ணாமலை சவால் விடுத்துள்ளார். மேலும் மத்திய அரசு மீது முதல்வரின் குற்றச்சாட்டை அவராலேயே நிரூபிக்க முடியாது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நடைமுறைப்படுத்துமாறு தேசிய பட்டியலினத்தோர் ஆணையம் ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்துள்ளது. மேற்கு வங்க மாநிலம் சந்தோஷ்காலி பகுதியைச் சேர்ந்த திரிணாமுல் நிர்வாகி ஷாஜகான் ஷேக் மற்றும் அவரின் உதவியாளர்கள் மீது ஊழல் மற்றும் பாலியல் பலாத்காரம் உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் எழுந்தன. அவரை கைது செய்ய வலியுறுத்தி அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சியினர் மற்றும் பெண்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். சமீபத்தில் அப்பகுதிக்கு பாஜக மாநில தலைவர் சுகந்தா மஜும்தார் சென்றபொழுது போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர் மயங்கி விழுந்தார். அசம்பாவிதங்களை தவிர்க்கும் விதமாக சந்தோஷ்காலி உட்பட ஏழு கிராம பஞ்சாயத்துகளில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த மத்திய அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் கொண்ட குழுவை பாஜக அமைத்துள்ளது. உயர்மட்ட குழுவின் ஒருங்கிணைப்பாளராக மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவி நியமிக்கப்பட்டுள்ளார். பாஜக குழுவினர் சந்தோஷ்காலி நோக்கி புறப்பட்டு சென்றனர். ஆனால் அவர்களை போலீசார் ராம்பூரில் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சூழலில் மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் இந்த சூழலில் மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த கோரி ஜனாதிபதியிடம் தேசிய பட்டியலினத்தவர்கள் ஆணைய தலைவர் அருண் ஹல்தார் அறிக்கை தாக்கல் செய்துள்ளார். இந்த சம்பவம் மேற்கு வங்க அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேங்கை வயலில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் இருந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக புதிய விசாரணை அதிகாரி சிபிசிஐடி டிஎஸ்பி கல்பனா விசாரணையினை துவங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் இருந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவுகள் கலக்கப்பட்டது.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு வருடத்திற்கு மேல் ஆகியும் குற்றவாளிகள் யார் என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரித்து வருகின்றது. சிபிசிஐடியும் பல மாதங்களாகியும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் விசாரணை மந்தமாக நடைபெறுவதாக குற்றம் சாட்டி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி அப்பகுதி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்து வந்த சிபிசிஐடி அதிகாரி பால்பாண்டிக்கு பதிலாக புதிய விசாரணை அதிகாரியாக தஞ்சாவூர் சிபிசிஐடி டிஎஸ்பி கல்பனா நியமிக்கப்பட்டார். அவர் இன்று வேங்கை வயலுக்கு சென்று விசாரணையை துவங்கினார். அதிகாரி மாறிய பின்னராவது தங்களுக்கு நீதி கிடைக்குமா என்று வேங்கை வயலில் பாதிக்கப்பட்ட மக்கள் ஏக்கத்துடன் இருக்கிறார்கள். காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா பட்ஜெட் அறிவிப்பின் பொழுது தெரிவித்தார். பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைபெற்ற காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணையை கர்நாடகா கட்டிக்கொள்ளலாம் என்ற தீர்மானத்தை ஆணைய தலைவர் எஸ் கே ஹல்தார் நிறைவேற்றினார். காவிரி மேலாண்மை ஆணைய கூட்ட நிகழ்ச்சி நிரலில் மேகதாது அணை குறித்த பொருளை முன்வைத்ததால் அக்கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் வெளிநடப்பு செய்வதாக கூறி தமிழகம் இதுவரை தடுத்து வந்தது. பிப்ரவரி ஒன்றில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக அரசின் நீர்வளத்துறை செயலர் கலந்து கொண்டது தமிழகத்தில் சர்ச்சையாக வெடித்தது. இந்நிலையில் கர்நாடக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அம்மாநில முதல்வரும் நிதியமைச்சருமான சித்தராமையா பட்ஜெட் தாக்கல் செய்தார். அவர் பேசுகையில், மேகதாது அணை கட்டுவதில் கர்நாடக அரசு உறுதியாக உள்ளது. காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக இருக்கின்றன. அணையை கட்ட ஒரு மண்டல குழுவும் இரண்டு துணை குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுவினர் தற்பொழுது அணை கட்டும் பொழுது நீர் செல்லும் நிலப்பரப்புகள், வெட்டப்பட வேண்டிய மரங்களை ஆய்வு செய்யும் பணியை முடித்துள்ளனர். அணையை கட்டும் பகுதியில் விவசாய நிலங்கள் கையகப்படுத்தவும் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மத்திய அரசு அனுமதி அளித்ததும் மேகதாது அணை கட்டப்படும். முன்னுரிமை அடிப்படையில் மேகதாது அணை திட்டத்தை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பட்ஜெட் உரையில் பேசினார். கர்நாடக முதல்வரின் இந்த பேச்சு தமிழகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அழிக்க முயற்சிக்கும் கர்நாடக அரசின் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தி மாநில உரிமையை பாதுகாக்க வேண்டும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடந்த காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் உச்சநீதிமன்ற உத்தரவிற்கு முரணாக மேகதாது அணை குறித்து நடைபெற்ற விவாதத்தில் தமிழக அரசு அதிகாரிகள் பங்கேற்றது விவசாயிகளுக்கு இழைத்த மாபெரும் துரோகம். டெல்டா மாவட்டங்களை பாலைவனமாக்க முயற்சிக்கும் கர்நாடக அரசின் நடவடிக்கையை சட்ட ரீதியாக தடுத்து நிறுத்துவதோடு காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணைக்கு ஆதரவாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தையும் ரத்து செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலினை தினகரன் வலியுறுத்தியுள்ளார்.